ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியுடைய மதுரை மாநாட்டுக்கு வர்ற தொண்டர்களுடைய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக பிரத்யேக RO water plant முறையில குடிநீர் விநியோக திட்டப்பணி 1-2 நாட்கள்ல முழுமையா முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு லாரிக்கு 30,000 லிட்டர் விகிதம் 40 சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தண்ணி லாரிகள் மாநாட்டு திடல்ல நிறுத்தப்பட்டு தண்ணீர் விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 8 மாசங்களே இருக்கிற நிலையில தமிழக சட்டசபை தேர்தலை சந்திக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகம் தயாராயிட்டு இருக்கு. அந்த வகையில வர்ற ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரை டு தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பாரபத்தி பகுதியில 2வது மாநில மாநாடு நடைபெறும் அப்படின்னு TVK தலைவர் விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் விநாயகர் சதுர்த்தி வர்றனால பாதுகாப்பு வழங்குறதுல சிக்கல் இருக்கிறதாவும் மாநாடு தேதியை முன்னாடியே மாத்தி அமைக்கிறதுக்கு காவல்துறை அறிவுறுத்தினதா சொல்லப்பட்டுச்சு. அதனாலேயே மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு அந்த கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. மாநாட்டுக்காக கடந்த மாசம் 16ஆம் தேதி காலையில 7 மணிக்கு கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில பூமி பூஜை பந்தக்கால் நடப்பட்டுச்சு. TVK 2வது மாநில மாநாட்டுக்கு இன்னும் 7 நாட்கள் மட்டுமே இருக்கிற நிலையில பணிகள் முழு வீச்சுல நடந்துட்டு இருக்கு. 500 ஏக்கருக்கு மேற்பட்ட பரப்பளவுல மாநாடு நடக்கிறதுக்காக சுத்தம் செய்யப்பட்ட இடத்துல பிரம்மாண்ட விழா மேடை, விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் நடந்து போய் சந்திக்கிறதுக்கான ரேம்ப் வாக் நடைமேடை, பொதுமக்கள் அமர்ந்து பார்க்கிற இடத்துல தடுப்பு வேலி பணிகள் இப்படின்னு நிறைய பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கு. ஒளி ஒளி கருவிகள் பொருத்துறதுக்கான கேலரிகள், மின் விளக்குகள் சில இடங்கள்ல பொருத்தப்பட்டு அதுக்கான மின் இணைப்புகளும் கொடுக்கப்பட்டு வருது. மாநாட்டினுடைய பிரம்மாண்ட முகப்பு ஆர்ச் பணிகள் முழு வீச்சுல நடந்துட்டு வருது. அதே மாதிரி 3 இடங்கள்ல மாநாட்டுக்கு வர்ற தொண்டர்களுடைய வாகனங்களை நிறுத்துறதுக்காக பார்க்கிங் வசதி இடமும் தயார் செய்யப்பட்டு வருது. மாநாட்டு திடல்ல 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க உட்கார்றதுக்கு இருக்கைகள் போடப்பட இருக்கு. தொண்டர்கள் தண்ணீர் தாகம் தீர்க்கிற விதமா RO water plant மூலமா குடிநீர் விநியோகமும் செய்யப்படுது. இது 24 மணி நேரமும் செயல்படுத்த முடிவு செஞ்சதை தொடர்ந்து நிலத்துக்கு அடியில 10,000 அடிக்கு பைப்புகள் பொருத்தப்பட்டிருக்கு. 10,000க்கும் மேற்பட்ட குழாய்கள் அமைக்கப்பட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்குமே தண்ணீர் பற்றாக்குறை இல்லாம வழங்குறதுக்கு புதிய திட்டம் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகளும் கிட்டத்தட்ட முழுமையா நிறைவு பெற்றிருக்கு. 1-2 நாட்கள்ல பணிகள் முழுமையா நிறைவடைகிற நிலையில தண்ணீர் குழாய் மூலமா திறந்து விடப்பட்டு தண்ணீர் முறையா போகுதா அப்படிங்கிற சோதனையும் நடத்தப்படும். ஒரு லாரிக்கு 30,000 லிட்டர் விகிதம் 40 சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தண்ணி லாரிகள் மாநாட்டு திடல்ல நிறுத்தப்பட்டு தண்ணீர் விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யவும் திட்டமிட்டிருக்கிறதா சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம மாநாட்டு திடலை சுத்தி பார்க்கிங் மற்றும் சாலைகள்ல 5000 லிட்டர் அளவுக்கு சுமார் 100க்கும் மேற்பட்ட சின்டெக்ஸ் தொட்டிகள்ல தண்ணீர் வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. தென் மாவட்டங்கள்ல தளபதி விஜய் அவர்கள் பலத்தை நிரூபிக்கிறதுக்கு நடத்தப்படுற TVK 2வது மாநில மாநாடு அரசியல்ல முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்னா பார்க்கப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் TVK அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.